நம்மள்ட்ட கூப்பிட்டு இன்னைக்குள்ள நவீன பிரசங்கரை கூப்பிட்டு, ஐயா நீங்கள் இப்பொழுது பலி செலுத்த வேண்டும். பாகாலுடைய தீர்க்கதரிசி செலுத்தி செலுத்தி பார்த்தார்கள், அங்கே ஒன்றும் நடக்கவில்லை. நீங்கள் செலுத்த வேண்டும் என்று சொன்னால் சுற்றுமுற்றும் அப்படியே பார்த்து விட்டு, எப்படி சுற்றி பார்த்துட்டு டைம் ஆயிடுச்சு, என்ன போச்சு, டைம் ஆயிடுச்சு, இனிமே இன்னொரு பலிபீடம் கட்டி, இன்னும் ஒரு விறகு துண்டிச்சு, இன்னொரு காளையை வெட்டி அதெல்லாம் கொண்டு வந்து வச்சு நாங்க பலி செலுத்தணும்னா டைம் நிறைய ஆயிடுது. அதனால பாகால் பலிபீடமே இருக்கட்டும், பரவாயில்ல, அங்கேயே விறகு இருக்குது பரவாயில்ல, நம்ம ஏன் வெட்டணும், அவனே வெட்டி வச்சுதான் பரவாயில்ல. அல்லேலூயா. இன்னைக்கு ஜனங்களுக்கு வந்து லகுவான பிரசங்கெல்லாம் ஆகி போச்சு. எப்படி பிரசங்கம் கேட்டீங்கன்னா, ஒரு ஆள் பிரசங்கம் பண்றாருங்க. ஒரு ஆள் பிரசங்கம் பண்ணாருன்னா கத்தி கத்தி பிரசங்கம் பண்ண, நல்லா பிரசங்கம், நான் பிரசங்கம் நல்லா தான் இருக்கு, நான் கேட்டிருக்கேன், நானும் கேட்டிருக்கேன். அவரு பார்த்தீங்கன்னா சத்தம் போட்டு, அவருக்கெல்லாம் மைக்கெல்லாம் சாதாரணமாக கூடாது சார், பக்கம் மைக் வைக்கணும், அது வந்து ஒழுங்கா பிடிக்கிறது மைக்கை பார்த்தீங்கன்னா வச்சுட்டு அவர் சத்தம் போட்டு பிரசங்கம் பண்ணுவார். நானும் என்னடா பிரசங்கம் பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா சத்தம் போட்டு கத்தி இங்கே அங்க பைபிள் ஆழங்கள் அதிசயங்கள் அப்படியா இப்படியா, அங்க இஸ்ரேலை பாரு, அங்க அவரை பாரு, இவரை பாரு, எல்லாத்தையும் பிரசங்கம் பண்ணி எல்லாம் முடிஞ்சு கடைசியா கொண்டு வந்து இந்த பக்கமா இருந்தாலும் கொண்டு வடநாட்டுல கொண்டு விட்டுருவார். நம்மள எங்க விட்டுருவாரு? நார்த் இந்தியாவில கொண்டு போய் ஏதோ ஒரு பாலைவனத்துல ஏதோ ஒரு மொழி பேசுற மக்கள்கிட்ட கொண்டு நம்மளை விட்டுருவார். எங்க நம்ம இங்கதான் உட்காந்துருப்போம், நம்மளெல்லாம் கொண்டு போய் அங்க விட்டுருவார். நம்ம அங்க விட்டோம்னா நம்ம அங்க சுத்தி பார்த்துட்டு இருப்போம். அங்க கே பாய் கைசா ஹே தும் ஹச்சா ஹே அப்படின்னு இருப்பாங்க அங்க ஒருத்தன். நம்ம உடனே நம்ம பார்த்துட்டு அப்படின்னு கேட்டே இருக்கும் போது அந்த அங்க அடிப்பா பாருங்க, அங்கே பார்த்தீர்களா, அங்கே ஒரு சனம் ஆண்டவரை அறியாமல் இருக்கிறது, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நம்ம உடனே சுத்தி பார்ப்போம், நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் கேட்டோட பிரசங்கம் பண்ண மட்டும் தான் பார்ப்போம். உடனே சுத்தி பார்ப்போம், நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம். உடனே சொல்லுவோம், அங்கே ஆண்டவரை தெரியாமல் ஒரு ஜனம் அழிந்து கொண்டிருக்கிறது, நீங்க சுகமாய் இருக்கிறாயே. நம்ம சுகமா இருக்கிறது அவனுக்கு வைத்து போல் இருக்கு, நீ சுகமா இருக்கிறாய். நம்ம உடனே ஆமா சுகமா தான் இருக்க முடியும், என்ன செய்யலாம்னு கேள்வி கேட்டோம்னா உடனே அந்த அடுத்த ஒரு ஆப்ஷன் சொல்லுவார், நீ புறப்பட்டு போ, புறப்பட்டு வா. எங்க வா? நார்த் இந்தியாவுக்கு புறப்பட்டு வா. கிராமம் கிராமமாய் அங்கே ஜனங்கள் செத்து கொண்டு வந்து வேலையை செய், சுவிசேஷ பணியை செய். அப்ப நம்மளும் உடனே பார்ப்போம், ஆமா போலாம் தான், நம்ம டீச்சர் விட்டு எப்படி போக, ஆசிரியர் விட்டு எப்படி போக, வீட்டுல பிள்ளைகளை விட்டு எப்படி போக, குடும்பத்தை விட்டுட்டு எப்படி போக, நம்மளை யோசனை பண்ணிட்டே இருக்கும் போது அந்த டக்குனு ஆப்ஷன் கொடுப்பான் பாருங்க, நீ வரவில்லை ஆனால் யார் யாரிலும் அனுப்பு. நம்ம ஒண்ணு யோசிக்க ஆரம்பிச்சிருவோம், யார் அனுப்பலாம், மாமன் அனுப்புமா, மச்சான் அனுப்புமா, அண்ணன் அனுப்புமா, அவன் சும்மா தான் போய் அலைகிறான், அவன் அனுப்பிடுவோமா, இல்லை யாரையும் அனுப்புமா, நம்ம பிள்ளைங்க அனுப்பிடுவோமா. சரி, நம்ம ஆர்வம் பிரசங்கம் கட்டு பத்தி 1.5 மணி நேரம் பிரசங்கம் கட்டிருப்போம் உட்காந்து 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் மூச்சு விடாம கத்திருப்பாரு, பிரசங்கம் கட்டிருப்போம். நம்ம நினைப்போம் யார் யாரில் அனுப்புவோம், நம்ம முடிவு பண்ணி உட்கார்ந்துருக்க நேரத்துல டக்குன்னு யார் அனுப்பலாம்னு யோசிச்சிட்டே இருக்கும்போது இவன் அடுத்த ஆப்ஷன், யார் யாரிலும் அனுப்ப முடியவில்லை ஆனால் வந்துட்டா என்ன செய்யலாம், காணிக்கை அனுப்புவோம்.
இப்ப இப்படி தந்திரமா பிரசங்கம் பண்றீங்க அப்படின்னு கேள்வி கேட்டா நாங்கள் அப்படித்தான் பிரசங்கம் பண்ணுவோம். இல்லையா? யாராக கேள்வி அவர்களை அடித்து நொறுக்குவோம். இல்லையா? ஏன் இன்னும் சொல்றேன், நம்ம தப்பிக்கணுங்க, நிறைய தப்பிக்கணும், நிறைய தப்பிக்கணும். உங்களை சுத்தி பாருங்க, ரட்சிக்கப்பட வேண்டிய நிறைய பேர் இருக்காங்க, அவங்க ரட்சிப்பு நடத்துங்க. உங்களை சுத்தி பாருங்க, எவ்வளவு பேர் இருக்காங்க, நடத்துங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா பிரசங்கத்தினால நம்ம எல்லாரும் அப்படியே மயங்கி, சரி போ, நம்ம தான் போக முடியல, 2000 அனுப்பிடுவோம் மாசம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரே ஒரு மிஷினரிக்கு மாதம் எவ்வளவுங்க தேவை அப்படின்னா உடனே சொல்றாங்க, ஒரு மிஷினரிக்கு 3500 தேவை. அது ஒரு மிஷினரிக்கு எத்தனை பேர் 3500 அனுப்புறாங்க தெரியுமா உங்களுக்கு? அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பலிபீடம் கட்ட வேண்டும். எதை கட்டணும்னா, தகர்ந்து போய் கிடக்கிறது ஒரு பலிபீடம் போச்சு. அது இஸ்ரவேலின் பலிபீடம் தகர்ந்து போய் கிடக்கிறது, அதை முதல்ல கட்டுங்க. உங்க ஊர்ல உள்ள ஜனங்களுக்குள்ள ஆவிக்கு எழுப்புத கொண்டாங்க முதல்ல. நீங்க சாட்சியா வாழ்ந்து காட்டுங்க. நீங்க முதல்ல எழுப்பி பிரகாசிங்க, தன்னால எல்லாம் நடக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கொஞ்சம் கவனமாவே நீங்க வரணும். என்னன்னு சொன்னா நான் திரும்ப கூட மாட்டேன்னு தெரியும் எனக்கு. வாசிங்கம்மா.
உனக்கு இஸ்ரவேல் என்னும் பெயர் இருப்பதாக என்று சொல்லி
பலிபீடத்தை கட்டி அதுக்கு இஸ்ரவேல் என்றும் பேர் வைத்தார்.
கர்த்தருடைய வார்த்தை பெற்ற யாக்கோபுடைய குமாரரால் உண்டான கோத்திரங்களுடைய லக்கத்தின்படி 12 கற்களை எடுத்து
12 கற்களை எடுத்து
அந்த கற்களாலே கர்த்தருடைய நாமத்துக்கென்று
அந்த கற்களாலே கர்த்தர் நாமத்துக்கென்று ஒரு பலிபீடத்தை கட்டி
ஒரு பலிபீடத்தை கட்டி பலிபீடத்தை சுற்றிலும் தானியம் அளக்கிற 2 படி விதை விதைக்கத்தக்க இடமான ஒரு வாய்க்காலை உண்டாக்கி விறகுகளை அடுக்கி ஒரு காளையை சந்து சந்தாக துண்டித்து
உண்டாக்கி விறகுகளை அடுக்கி காளைகளை சந்து சந்தாக துண்டித்து விறகுகளின் மேல் வைத்தான்.
விறகுகளின் மேல் வைத்தான். பிற்பாடு அவன், நீங்கள் 4 குடம் தண்ணீர் கொண்டு வந்து
அதன் பிற்பாடு 4 குடம் தண்ணீர் கொண்டு வந்து
சர்வாங்க தகன பலியின் மேல் விறகுகளின் மேல் ஊற்றுங்கள் என்றான்.
ஊற்றுங்க என்றான்.
பின்பு இரண்டாம் தரம் அப்படி
ரெண்டாவது தடவை 4 குடம், மூணாவது தடவை 4 குடம். எத்தனை குடம் ஆச்சு? இப்ப என்ன தேவை? ஆல்ரெடி இப்ப பலிக்கு என்ன தேவை? அக்கினி வேணும். அக்கினி வேணும்னா மண்ணெண்ணெய் கொண்டு வந்து ஊத்துனா சரி, இல்ல எண்ணெய் கொண்டு வந்து ஊத்துனா சரி. ஊத்துறதுங்க புரிஞ்சுங்க. கர்த்தருடைய வேலைகள் எல்லாமே அப்படித்தான் இருக்கு. உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகளும் அல்ல. வானத்துக்கு பூமி எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அவ்வளவு உயரமாய் கர்த்தருடைய வழிகளும் நினைவுகளும் இருக்கிறது. அல்லேலூயா. நீங்க நானும் கற்பனை வேற மாதிரி பண்ணுவோம். இப்படித்தானே கர்த்தர் செய்வார். நம்மளால ஜெபம் பண்ணுவோம், ரொம்ப ஞானமா ஜெபம் பண்ணுவார். ஆண்டவரே கண்டிப்பாக எனக்கு அந்த ஸ்கூல்ல தான் வேலை கிடைக்கணும், ஆண்டவர் அதோட பெரிய ஸ்கூல்ல வேலை வச்சிருப்பார். இவன் கேட்பான், இல்ல ஆண்டவரே அந்த ஸ்கூல்ல வேலை செஞ்சாதான் எனக்கு போக வர வசதி, அங்க வேலை செஞ்சாதான் எனக்கு சம்பளம் வரும், அங்க வேலை செஞ்சாதான் கிடைக்கும். நீ ஒரு கணக்கு போட்டு வச்சு, ஆண்டு சொல்லுவார், நான் ஒரு கணக்கு போட்டு வச்சுக்க, நீ ஒரு கணக்கு போடுற. இல்லையா? நம்மால் ஆலோசனை கொடுப்பேன். ஆண்டவருடைய ஆலோசனை வேற. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்துல இருந்தாங்க, அவங்களுக்கு தண்ணி வேணும். தண்ணி வேணும்னா என்ன செய்யணும்? டேய் வாங்க, ஆளு கம்பி எடுங்க, எல்லாரும் போங்க, குழி தோண்டுங்க, நல்ல ஆழம் ஆழம் ஆழமா தோண்டுங்க. 6 லட்சம் பேரும் மாத்தி மாத்தி தோண்டோம்னா எவ்வளவு பெரிய குழி கிணறு தோண்ட முடியும்? நினைச்சு பாருங்க. ஆபிரகாம் திரும்ப தோண்டினா தண்ணி வந்துச்சு. இப்ப இவங்க தோண்டிருக்கலாம், தோண்டல. ஆண்டு சொன்னாரு தண்ணி வேணும். ஆண்டு சொன்னாரு போய் கற்பாறை போய் அடி. எதை போய்? நானும் என்ன சொல்லியிருப்பேன், என்ன ஆண்டவரே தண்ணி வேணும்னா தோண்டணும், அதான் எங்க ஊர் வழக்கம், எங்க முறைமை. நீங்க மட்டும் பேசாம போய் கல்ல போய் அடிக்க சொல்றீங்க. அடிடா தண்ணி வரும். போய் டப்புன்னு அடிக்க தண்ணி வந்துருச்சு. ஓ, மக்கள்லாம் தண்ணி குடித்தாங்க. எங்க இது நடக்கும்னு நமக்கு தெரியாது. கர்த்தர் அங்கே அதை நிறைவேற பண்ணுவார். அல்லேலூயா. நீங்க வந்திருக்கீங்க உங்க வாழ்க்கையில நீங்க நினைப்பீங்க இதுல நடக்காதுன்னு நினைச்சீங்கன்னா சொல்லுங்க, கர்த்தரால நினைச்சா, கர்த்தர் நினைச்சா அது நடக்கும். எந்த இடத்துல இது நடக்காதுன்னு நினைச்சீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் நிறைவேற பண்ணுவார். கொஞ்சம் கர்த்தருடைய சிந்தை வேறு, மனித சிந்தை வேறு. கர்த்தருடைய சிந்தைக்கும் மனுஷ சிந்தைக்கும் நிச்சயமாக ஒரு இசைவு இருக்கவே இருக்கா. கர்த்தர் மகா பராக்கிரமசாலி, அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற தேவன், நம்ம நினைக்கிறதுக்கு மேல அவர் செய்கிற கர்த்தர். அல்லேலூயா. அதே திரும்ப அந்த மக்களுக்கு தண்ணி வேணும். இப்ப போய் கேட்கிறார், ஆண்டவர் தண்ணி வேணும், அதே இடம் அதே ஸ்பாட். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, போய் பேசுகிறார். என்ன ஆண்டவரே போன தடவை போய் அடிச்சேன், இப்ப அடிக்க சொல்லுங்களேன் என்னை. போன தடவை நான் அப்படிதான் சொன்னேன், இந்த தடவை இப்படிதான் சொல்றேன், போய் செய். இவனுக்கு அங்க போன உடனே எமோஷனல் ஆயிட்டாரு. இவர் எமோஷனல் ஆகி அங்க போய் நின்றுட்டு அப்போ வழக்கமான கம்பு அடிக்கணும், கம்பு டப்பு அடிச்சுட்டேன். ஆண்டு சொல்றாரு, ஒரு ரெண்டு மூணு அடிச்சுட்டாங்க. ஒரு ஆண்டவர் பார்த்தாரு, உன்னை என்ன சொன்னேன் நானு? கர்த்தர் சமூகத்துல வந்து அந்த இதெல்லாம் கிடையாது. உயர்வானவன் மேலானவன் அவன் இவன் பிரசங்கியார் பிரசங்கியார் இல்ல, ஐயர்வாடு ஐயர்வாடு இல்ல, பாஸ்டர் பாஸ்டர் இல்ல, அதெல்லாம் கிடையாது. ஆண்டோட ஆண்டவர் மாதிரி எல்லாமே சமம். அல்லேலூயா. இன்னைக்கு பிரசங்கம் பண்ண விட்டுருக்காங்க, நான் நாளைக்கு அங்கே உட்கார்ந்து தான் அவங்க கூட தான் சேர்ந்து வரணும். பரலோகத்துக்கு போன அங்கே போனேன், எனக்கு தான் ஃபர்ஸ்ட் சீட்லாம் உட்கார முடியாது. அது அப்படி கூட்டம் சொல்லிட்டு இருக்கோம், நம்பாதீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் எல்லாம் அவருக்கு முன்பாக கிரேக் என்றும் இல்லை, யூதன் என்றும் இல்லை, ரோமன் என்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கிறாங்க. ஆண் என்றும் இல்லை, பெண் இல்லை, வித்தியாசம் கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆக கர்த்தருடைய நினைவுகள் வேற. இங்க நெருப்பு வேணும், ஊற்றப்படுகிறதோ தண்ணீர் ஊற்றப்பட்டாச்சு.
ஊற்றி முடித்த பிறகு
அப்பொழுது தண்ணீர் பலிபீடத்தை சுற்றிலும் ஓடினது.
ஓடினது, நிரப்பினது.
வாய்க்கால் தண்ணீரால் நிரப்பினான். அந்தி பலி செலுத்தும் நேரத்திலே
அந்தி பலி செலுத்தும் நேரத்தில்
தீர்க்கதரிசியாக எலியா வந்து
தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து
ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவன்
ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே,
இஸ்ரவேலில் நீர் தேவன் என்று நான்
இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்று நல்லா புரிஞ்சுங்க. இதுக்கு பின்னாடி ஒரு செய்தி இருக்குதுங்க. ஆபிரகாமின், ஈசாக்கின், யாக்கோபின் தேவன் என்ற வார்த்தை வந்து சாதாரணமான வார்த்தை அல்ல, மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வார்த்தை. புரிஞ்சு. ஆபிரகாமின், ஈசாக்கின், யாக்கோபின் தேவனே கர்த்தாவே, தேவனே கர்த்தாவே, இஸ்ரவேலின் தேவன் என்றும்
கர்த்தாவே, இஸ்ரவேலில் நீர் தேவன், நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும்
நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும்
நான் இந்த காரியங்களெல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்று
எந்த காரியங்களெல்லாம் சவால் விட்டது. இஸ்ரவேல் தகர்ந்து போய் கிடக்கிற இஸ்ரவேல் பலிபீடத்தை எடுத்து கட்டினது, விறகுகளை அடுக்கினது, காளையை சுத்தம் செய்தது, கொண்டு வந்து அடுக்கிறது. 4 4 குடம் தண்ணீராக 3 தடவை 12 குடம் தண்ணீர் ஊற்றினது. இது அத்தனையும் அவன் சுயமாய் செய்யவில்லை, அவருடைய வார்த்தையின்படியே செய்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. வார்த்தையின்படியே செய்தேன் என்றும்
என்னை இன்றைக்கு விளங்க பண்ணும்.
இன்றைக்கு விளங்க பண்ணும் கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும்
கர்த்தாவே, தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடி திருப்பினீர் என்றும்
தேவரீர் தம்முடைய இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும்
இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு
எங்கள் ஜனங்கள் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான்.
என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து
அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்தது. அல்லேலூயா. நம்ம இந்த ஜெபத்தை வந்து நம்ம பண்ணா என்ன நினைச்சிருக்கோம்? என்னையா ஆட மாட்டேங்காரு, பாட மாட்டேங்காரு, குதிக்க மாட்டேங்காரு, மியூசிக் அடிக்க மாட்டேன், ஒண்ணு அடிக்க மாட்டேங்காரு, இன்னும் ஜெபம் பண்றான், அக்கினி இருக்கு, ஆள் வந்து சத்தம் போட்டு ஒண்ணும் வரல, இப்ப செய்ய போறாரு. ஐயா, கர்த்தருடைய வார்த்தை இப்படியே செஞ்சு முடிச்சு ஜெபம் பண்ணுங்க, நடக்கும். அல்லேலூயா. கர்த்தருடைய ஆலோசனைப்படியே செஞ்சு முடிச்சு செய்யுங்க, கர்த்தர் நிறைவேற பண்ணுவார். அப்படியானால் தகர்ந்து போய் கிடக்கிற இஸ்ரவேல் பலிபீடத்தை செப்பனிட வேண்டியது இந்த நாட்களில் அவசியமாய் இருக்கிறது. கர்த்தர் நியமித்த முறைமையின்படியே, கர்த்தர் கொடுத்த மாதிரின்படியே பலியிடப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. காரணம், நமக்கு முன்பாக மிகப்பெரிய சவால்கள் இருக்கிறதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். ஜனங்கள் மீண்டும் எழுப்புதல் அடைய வேண்டும். ஜனங்கள் உள்ளத்திற்குள் கர்த்தருடைய வார்த்தை பிரவாகித்து வர வேண்டும். அது ஜனங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும்.
ஏற்படுத்தால் மாத்திரமே கர்த்தர் கிரியை செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவராட்சி இந்த பூமியிலே கட்டப்படும் பிரியமானவர்களே. நாம் ஏற்கனவே வாசித்தோம் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல 37ல இருந்து நாம் வாசிக்கிறோம்.
இதை அவர்கள் கேட்ட பொழுது
இதை அவர்கள் எதை கேட்டாங்க? பேதுருவின் பிரசங்கத்தை கேட்டார்கள். யார் பிரசங்கம்? பேதுரு பிரசங்கம் பண்ணானா இல்ல பேதுரு பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்டு பிரசங்கம் பண்ணானா? எஸ், அல்லேலூயா. பேதுருவானவன் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு எழும்பி பிரசங்கிக்கிறான். பரியாசம் பண்ணுகிற மக்கள் மத்தியில, அவதூறாய் பேசுகிற மக்கள் மத்தியில, பரிசுத்த ஆவியானுடைய கிரியைகளை கண்டு அதை விமர்சிக்கிற மக்களுக்கு மத்தியில பேதுரு 12 அப்போஸ்தலரோடு கூட எழுந்து நின்று பிரசங்கிக்க ஆரம்பித்தான். அவன் பிரசங்கித்த போது தேவனுடைய திட்டங்களை, அவர் அனாதி தீர்மானங்களை வரிசைப்படுத்தி அவன் சொல்லிக் கொண்டிருக்கிறான். அதை அவர்கள் கேட்டார்கள். வானத்திற்கு கீழே பூமி எங்கும் சிதறி இருக்கிற யூதர்கள் எல்லாரும் பண்டிகை ஆசரிக்கும்படியாக எருசலேமுக்கு வந்திருந்தார்கள். வந்திருந்த அவர்கள் இவனுடைய பிரசங்கத்தை கேட்டார்கள். அவர்கள் இதை கேட்ட பொழுது பரிசுத்த ஆவியால் நிறைந்து ஒரு மனுஷன் பேசும்போது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். பிரசங்கமானது மக்களை என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க தூண்ட வேண்டும். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க வேண்டும். நம்ம உட்கார்ந்து தாங்க தாங்க கேட்க மாதிரி பிரசங்கம் கூடாது. இல்லையா? பிரசங்கம் பண்ணி முடிக்கும் போது நீங்க தாங்க, எதை தாங்க, எதை தாங்கன்னா எதுக்கு பிரசங்கம் பண்ற, வேற ஏதாவது பண்ணிட்டு போயா? இல்லையா? இல்லையா? நாங்கள் பஸ் வாங்க வேண்டியிருக்கிறது, நாங்கள் பில்டிங் கட்ட வேண்டியிருக்கிறது, நாங்கள் கோபுரம் கட்ட வேண்டியிருக்கிறது, நாங்கள் கோபுரம் வாங்க வேண்டியிருக்கிறது, கோபுரம் கட்ட வேண்டியிருக்கிறது. இல்லையா? கோபுரம் நாகப்பாம்பு. இல்லையா? கோபுரம்னா எந்த கோபுரம்? ஆக பிரசங்கம் பண்ணா ஜனங்கள் இருதயத்துல குத்தப்படணும். பர்ச கிழிக்கூடாது, பாக்கெட்ல பிளேடு போடக்கூடாது. இல்லையா? இன்னைக்கு மைக்கை பிடிச்ச உடனே எவ்வளவு பிளேடு போடலாம் தான் பாக்குறானே ஒழிய, உண்மைங்க பரிச ஒரு பட்டியல வாசிப்பாங்க. நானும் ஊழியம் செய்யறேங்க, நான் தைரியமா சொல்றேன். நான் ஊழியம் செய்யற சபை விசுவாசிகள் வந்திருக்கிறாங்க, என் குடும்பம் வந்திருக்குது. நான் சொல்றேன் கேளுங்க. நான் ஊழியத்துக்கு வந்த கள்ளிக்குளம் ஊருக்கு கத்த நீ போனாரு. நான் வேலையெல்லாம் விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு ஊழியத்துக்கு வந்தேன். இப்பதான் எனக்கு சாட்சியை சொல்றேன். அதுக்காக நீங்க தருவீங்க, தராங்க, தயவு செய்து காணிக்கை கொடுத்துறாங்க. அல்லேலூயா. இல்லை அப்படின்னா நான் நினைச்சிட்டேன்னா, ஊழி ஆண்டை நீ ஊழியத்துக்கு அழைச்சி போடான்னா எங்க ஆண்டவரே போன்னு கேட்டேன். கல்யாணத்துக்கு கட்டி போட்டேன். நான் உடனே கிளம்பி மட்டும் வந்துட்டேன், ஊழியத்துக்கு வந்துட்டேன்.
இங்கே வந்து வரும்போது நான் சொன்ன, கர்த்தாவே அழைத்தவர் நீர், நான் தயவு செய்து யார்ட்டையும் மனுஷன் போய் கேட்க மாட்டேன். நான் மனுஷனுக்கு ஊழியம் நடக்க போறதில்லை. ஆனா ஒண்ணு, நானா போய் யார்ட்டையும் தாங்கன்னு கேட்கவே மாட்டேன். என்னுடைய தேவைகளை மறைமுகமாகவோ தந்திரமாகவோ பக்கவழியா திரிக்கவே மாட்டேன். எப்படி ரகசியம் அப்படியே வந்தேன், பிரைஸ் லார்ட், ரொம்ப தூரமா அங்கிருந்து கார்ல வந்திருக்கிறேன், பெட்ரோல்லாம் போட்டிருக்கேன் பாருங்க, என்ன செலவு பத்திக்கலாம், பிரைஸ் லார்ட், கர்த்தர் தேவை சந்திப்பார். அப்ப அர்த்தம் என்னன்னா, முதல்ல எக்கன்னா வச்சுட்டேன்டா அப்படின்னு. லேலூயா. நீ புரிஞ்சுக்கணும், ஞானமா அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. லேலூயா, லேலூயா. எப்படி நான் சொன்னேன், ஆண்டவர் அப்படி பேச மாட்டேன். வந்து இன்னைக்கு வரைக்கும் ஆச்சுங்க, இன்னைக்கு வரைக்கும் ஆச்சு. சுமார் 12 வருஷங்கள் சந்திச்சிட்டேன். இன்னைக்கு வரைக்கும் நான் எவரிடத்திலும் எங்கும் போய் எதுவும் கேட்டதில்லை. அல்லேலூயா. கர்த்தர் எந்த ஒன்றும் என் இன்டர்நெட்ல என்னுடைய சாட்சி எழுதியிருப்பேன். அதனாலதான் என்கிட்ட நிறைய பேர் பேச பயப்படுவோம். நான் சொல்லுவேன், என்னை பற்றி என் சபைக்கு வந்து கேளு, என் ஊர்ல விசாரி, நான் எந்த இடத்துல டொனேஷன் பிரிச்சேன்னு, நான் எவன்கிட்ட காணி கட்டி சர்ச்சை கட்டியிருக்கிறோம், ஒளி வச்சிருக்கிறோம், கார் வச்சிருக்கிறோம், எல்லாம் வச்சிருக்கிறோம். யார்கிட்டயாவது போய் ஏதாவது கேட்டு வாங்கணும்னு சொல்லு, நீ சொல்றதெல்லாம் செய்யறா. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவையெல்லாம் சந்திக்கும் தெய்வம் நம்ம தான் பாடுறோம். ஆனா சந்திக்க வேணாங்க, அவரு பாட்டு மட்டும் பாடுவோம், அனுப்பிச்ச மாட்டோம். அல்லேலூயா, அல்லேலூயா. தயவு செஞ்சு சொல்றேன், காணிக்கை பிரசங்கம் பண்ணாங்கன்னா காதை பொத்திங்க. பைபிள் சொல்லுது, அவனவன் தன் மன விருப்பத்தின்படியே கொடுக்கணுமா. உற்சாகமாய் கொடுக்கிற இடத்துல கர்த்தர், உற்சாகமாய் பிடுங்கிற இடத்துல இல்ல. அல்லேலூயா. உற்சாகமாய் பிடுங்குகிற இடத்துல கர்த்தர் பிரியமா இருக்கிற வசனம் எங்கேயுமே இல்லை. உற்சாகமாய் அவனவன் தன் மனதிலே ஏவப்பட்டபடியே கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. குறிப்பிட்ட லெவல் வந்தோன்னா போதும்னா மோசே, ஏன்னா அவனுக்கு சொத்து சேர்க்கறதுக்கு வழி இல்லை. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. லண்டன், நியூயார்க், அமெரிக்கா, இஸ்ரேல் எல்லாம் சொத்து சேர்க்க வேண்டியிருக்குது. ஸோ எப்படி நின்று சொல்ல முடியும்? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அனுப்ப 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 பெரிய கொண்டே இருக்கிறது. நான் போடுற காசு, இந்த ட்ரெஸ் நான் வாங்கி கொடுத்தேன். உண்மையிலே ஒரு பிரதர் வந்து நீங்க இதை போடணும் பாஸ் வாங்கி கொடுத்தேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா ஒருத்தன் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, ஒரு ட்ரெஸ்ஸுக்கு மதிப்பே 80,000 ரூபாயா. எங்கிருந்து வந்துச்சுன்னு கேட்டா, எங்கிருந்து அவன் பணம் வந்துச்சுன்னு கேட்டா, நான் ஊழியம் கர்த்தரை கொடுத்தேன். என்னங்கடா அது, கந்தை துணியோ கர்த்தருக்கு கடும் ஏழை கோலம் அதே பாட்டு பாடுறேன். யாரை பத்தி பாடுற? அவர் கிறிஸ்து இயேசுவிலிருந்து சிந்திய உங்களிலும் நாங்க பிரசங்கம் மட்டும் பண்ணுவோம், ஊருக்கு உபதேசம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தயவு சொல்றேன், என்னென்னவோ நடக்குதுங்க உலகத்துல, என்னென்னவோ நடக்குது. ஒரு ஆளு திருநெல்வேலியில போய், திருநெல்வேலியில ஒரு பிள்ளைக்கு வச்சு, அந்த பிள்ளைக்கு கொண்டு போய் தங்கமா வாங்கி போட்டு இந்த பிள்ளைக்கு 150 பவுன்ல கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு கார் வாங்கி கொடுத்துருக்காரு. எக்கச்சக்க பெரிய விலை கார். அந்த ஆளுக்கு நம்ம குழந்தையே கிடையாதுப்பா. ஒரு கார் வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த கார் ரோட்டில் நிற்குது, ரோட்டில் நிற்குது. கார் வந்து வெயிலையும் மழையும் நிற்குது. கார் விலை எவ்வளோன்னு கேட்டா 18 லட்சம். இல்லையா?
அல்லேலூயா. என்ன பாஸ்டர் எங்கெங்கேயோ சுத்தி பக்கத்துல வந்துட்டீங்களே பாஸ்டர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கர்த்தருடைய ஊழியம், இதெல்லாம் கர்த்தருடைய ஊழியம். கேட்டா நம்ம சொல்லுவோம், நாங்க தாழ்மையாய் மனத்தாழ்மையாய் எங்களை ஒடுக்கி அடக்கி, ஓ கர்த்தாவே தோத்துரும் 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 தோத்துரும். முன்னாடி போல பார்த்தா தெரியுது நம்ம ஓட்டுறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பிரசங்கத்தை கேட்ட உடனே ஜனங்களுடைய இருதயங்கள் குத்தப்பட்டு, சகோதரரே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் கேட்ட உடனே உடனே சொல்ற, நாங்கள் சர்ச்சு கட்ட வேண்டும், நாங்கள் மேலறையில் ஆராதிக்கிறோம், இடம் காணவில்லை என்ற பெரிய ஒரு தட்டு தட்டும் யார்? அல்லேலூயா. கேட்கல. அவன் எடுத்த உடனே கேட்ட உடனே கேட்கிறான். அவன் கேட்ட உடனே பதில் சொல்றான் பாருங்க, சகோதரரே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள்.
பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி
பேதுரு அவரை நோக்கி, நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். உன் பாக்கெட் வேண்டாம் எனக்கு, நீ மனம் திரும்ப வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்பி நீங்கள் ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்பு
அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். எப்போ பரிசுத்த ஆவியின் வரம் கிடைக்கும்? நீங்கள் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் பெற்றுக் கொண்டால் மாத்திரமே பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் கிடைக்கும். ஆனா பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் கிடைக்கணும்னா இன்னைக்கு அந்த மெத்தடா பேசப்படுது. பரிசுத்த அபிஷேகம் கிடைக்க என்ன செய்யணும்னா, அந்த பாஸ்டர் கூட்டத்துக்கு போனா அபிஷேகம் கிடைச்சிடும், இந்த கூட்டத்துக்கு போனா அபிஷேகம் கிடைச்சிரும், அங்க போனா கிடைச்சிரும். அதல்ல வசனம் சொல்லுகிறது, நீங்கள் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து கொடுத்த அதிகாரத்தின்படியே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பெற்றுக்கொண்டால் கவனிச்சுங்க, ஒரு வசனம் படிச்சுவாங்க. என்ன படிச்சுவாங்க? நீங்கள் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி பாவ மன்னிப்பு கொண்டு இயேசுவின் நாமத்தால் ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளணும்னு சொல்லி இயேசுவின் நாமத்தை தான் ஞானஸ்நானம் ஒரு குரூப் ஆரம்பிச்சு. ஐயோ, வசனத்துல எங்கெல்லாம் பிடிக்க முடியுமோ அங்கெல்லாம் பிடிச்சிட்டு ஓடுறான் பார்த்து ஓடுறேன், நீங்க ஓடுறேன். சரியான மொழிபெயர்ப்பு என்னன்னா, அவர் கொடுத்த அதிகாரத்தின்படி அதுக்கு பெரிய வழக்கு இருக்கு, பிறகு பார்த்துக்கலாம். வாசிங்க. அதுக்கு வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும்
உங்களுக்கு உங்கள் பிள்ளை நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரும்
நம்முடைய தேவனாய் கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் யாவருக்கும் உண்டாயிருக்கும் என்று அவர்களுக்கு சொல்லி இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு உங்களை விலக்கி ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னான்.
இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி மாறுபாடுள்ள இந்த சந்ததி விலக்கி உங்களை ரட்சித்துக் கொள்ள புத்தி சொன்னான். அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய்
அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர்
அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் ஞானஸ்நானம் பெற்றுக் கொண்டார்கள், சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள்.
சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள். அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்பதிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள்.
அவர்கள் உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிக்குதலிலும்
எல்லாருக்கும் பயம் உண்டாயிற்று. அப்போஸ்தலரால் அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்பட்டது.
போதும். அல்லேலூயா. இதை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விளக்குறது லேட் ஆகும் எனக்கு. நான் வந்து முடித்து விடலாம் என்று நினைக்கிறேன். இப்போ நான் வந்து உங்களை ஒரு காரியத்தை வந்து சொல்லி முடிக்க போகிறேன். இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டவுடனே பேதுருவானவர், பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்ட பேதுருவானவர் எழுந்து நின்று பரிசுத்தாவியின் துணையோடு பேசிக் கொண்டிருந்த இந்த பேதுரு தொடர்ந்து பேசுகிறார். நீங்கள் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி பாவ மன்னிப்பு என்று ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறுவீங்க என்று சொன்னார். இப்போ இந்த வசனத்துல ரெண்டு செய்தி இருக்குது. ஒன்று, மனம் திரும்பி பாவ மன்னிப்பு என்று ஞானஸ்நானம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, பரிசுத்த ஆவியுடைய வரத்தை அபிஷேகத்தை பெறுவது ரெண்டு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா, அதுக்கடுத்து வந்து 40 வசனம்
இன்னும் அநேக வார்த்தைகளால் சாட்சி கூறி, மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு.
சாட்சி கூறி, மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு உங்களை விலக்கி காத்துக் கொள்ளுங்கள். முதலாவது ஒவ்வொருவரும் மனம் திரும்பி பாவ மன்னிப்பு ஞானஸ்நானம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது பரிசுத்த வரத்தை பெறுவது ரெண்டாவது. மூன்றாவது மாறுபாடுள்ள சந்ததி விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்வது. முதலாவது நீங்கள் மீட்கப்பட்ட உடனே, ஞானஸ்நானம் பெற்றுக் கொண்ட உடனே, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக் கொண்ட உடனே நீங்கள் உங்களை ரட்சித்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நீங்க ஆண்டவர் என்ன ரட்சிங்க ஆண்டவரே, நீங்க சொல்லுங்க ஆண்டவரே, அதை வந்து நான் வந்து என்ன, நான் இந்த பாவத்தை விட ஆண்டவர் என்னை கொண்டு போயிருங்க ஆண்டவரே, என்ன நீங்க தான் அப்படி விட்டீங்க, நீங்க விட்டுருந்தா நான் அப்படி விழுந்தேன் அப்படின்னு சாக்கு போக்கு சொல்லி தப்பிக்க முடியாது. அல்லேலூயா. நீங்க நீ கூடயே இருந்தீங்கன்னா தப்பிச்சுக்கலாம்ல, நீங்க கூட கொஞ்சம் விட்டுருந்தீங்க அதான் தவறு விழுந்துட்டேன், நீ கூட விழுந்திருக்க மாட்டேன். அவன் சொல்லுது, நீ உன்னை ரட்சித்துக் கொள். எப்படி மாறுபாடான சந்ததி, இது ஒரு பெரிய செய்தி. மாறுபாடுனா என்ன, சந்ததினா யார், மாறுபாடு சந்ததி என்ன, ஏன் விளக்க வேண்டும், ஏன் நாம் வந்து ரட்சித்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு செய்திகள் இருக்கிறது. இருந்தாலும் கூட ஒரு நாட்கள் ஐயா கொடுப்பான், கவனிச்சுங்க. மூன்றாவது காரியம், மாறுபாடுள்ள சந்ததி விட்டு உங்களை விலக்கி ரட்சித்துக் கொள்வது. அதுக்கடுத்து
ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம்.
இந்த மூன்று காரியத்தையும் சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவங்களுக்கு தான் ஞானஸ்நானம். யாருக்கு ஞானஸ்நானம்? இந்த மூன்று உபதேசத்தையும் மகிழ்ச்சியோடு சந்தோஷமாய் எஸ் என்று ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் ஞானஸ்நானம். வா முக்கி போ, வா முக்கி போ, இந்த கோழியை முக்கி முக்கி போட்ட மாதிரி போட முடியாது. அல்லேலூயா. போட்டா அதுக்கு பேர் ஞானஸ்நானம் கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் 3000 பேர் சபையில் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள். முதல் பிரசங்கம் இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ணாரு. 80 பேர் 70 பேர் ஓடி போயிட்டாங்க. பேதுரு பிரசங்கம் பண்றாரு, 3000 பேர் உள்ள வர. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா கர்த்தர் தம்முடைய வார்த்தை நிறைவேற்றுகிறார். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்தவைகளை செய்வான், இதை காட்டிலும் அதிகமான செய்வான். அல்லேலூயா. கர்த்தர் தம்முடைய சீஷருக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை நிறைவேற பண்ணுகிறார். சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுகிற நம்முடைய ஆண்டவர். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிறவைகளை செய்வான், இதை காட்டிலும் அதிகமான செய்வான். நம்மளால சொல்லுவான், இயேசு ஒருவனை 3 நாள் கழிச்சு எழுப்புனாரு, 5 நாள் கழிச்சு எழுப்புடாம்பான். ஏ வசனம் அது இல்லடா, இல்லையா? செய்தி அது இல்லை. அவர் 72 82 பேர் கையில வைக்கிறது சிரமம் தான் இருந்துச்சு. ஆனால் 3000 பேர் ஒரே பிரசங்கத்துல சேர்த்துக் கொள்ளப்பட்டார். இல்லையா? சரி, சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள். அப்புறம்
அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேச
4 அப்போஸ்தல உபதேசம்,
அப்பம்
அப்பம் விற்குதலிலும் 5,
ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய்
ஜெபம் பண்ணிடுதலும் 7. எப்படி?
பயம் உண்டாய்
அப்போஸ்தலருடைய உபதேசம், அந்யோன்யம், அப்பம் விற்குதல், ஜெபம் பண்ணுதல் 7.
அநேக அற்புதங்கள் ஜெபம் பண்ணுதல் உறுதியாய்
ஏழாவது உபதேசம் ஜெபம் பண்ணணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஜெபம்னா என்னது? ஜெபம் என்றால் எப்பொழுது யார் செய்ய வேண்டும்? உபதேசத்தின் ஏழாவது படி ஜெபம். உபதேசத்தினுடைய நாம் பயப்படுகிறதற்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம். நம் பிள்ளைகளால் சுதந்திரமாமே. எப்ப இந்த அனுபவம் வரும்னு கேட்டீங்கன்னா, எப்போ நீங்க அப்போ உட்கார்ந்து ஜெபித்தீங்கன்னா அதுதான் சரியான.